முன்னோர்கள் நன்றாக வாழ்ந்த ரகசியங்கள் விளக்கம். வணக்கம் அடியவர்களே, உங்கள் இல்லங்களில் நீங்கள் பல வழிபாடுகள் செய்தும் நன்றாக வாழ எந்த ஒரு வழியும் கிடைத்திராத இந்த கொடும் கலியுக காலத்தில் நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் நமக்காக நம் முன்னோர்கள் செய்த நவகிரக தீப வழிபாடு என்ற ஒரு ஆதிகால இறை வழிபாட்டு முறையை அருளியுள்ளார்கள். நீங்கள் இதற்கு முன் கேட்ட வாக்குகளின் மூலம் இப்படி ஒன்பது நவகிரக தீபம் ஏற்றி அந்த ஒன்பது விளக்கில் குருநாதர் சொல்லிய எண்ணெய், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு ஆகியவற்றால் பொடிகள் செய்து அதனில் இட்டு நம் முன்னோர்கள் வழிபட்டு அவர்கள் வாழ்வில் யோகங்கள் பல கிட்டி நன்றாக வாழ்ந்துள்ளார்கள் என்ற ஒரு முக்கிய ரகசியத்தை இங்கு உரைத்துள்ளார்கள். பல சோகங்கள், பல தோல்விகள், பல தடைகள், பல ஏமாற்றங்கள், வாழ்க்கையில் பல வலிகள் என்று இருள் மட்டுமே நிறைந்த நம் கலிகால வாழ்வில் மாபெரும் ஒளியாய் நம் குருநாதர் அருளால் இந்த நவகிரக தீப வழிபாடு நம் அனைவருக்கும் கிடைத்த ஒரு பொக்கிஷம். அனுதினமும் விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்து குருநாதர் சுட்டிக்காட்டிய தர்ம வழியில் நடந்து உயர் நல்வாழ்வு கிடைக்கப் பெற்று வாழ்வில் உயர்வு அடைவோம்.